மாடம்
மாடம் இல்லப்பா, பெரிய தாவாரம்.
வசதியா இருந்தா போலாமா?
வாய படுத்துக்கலாம்.
வான உடம்பு நல்லா இல்லை.
ஆசையாதான் இருக்குது.
Hello madam, what உசுர்ல நீ
என்னங்க என்னது
what is your name?
என்ன கேட்டீங்க?
உங்க பேர் என்னங்க?
என்னுடைய பெயரா? அது வந்து வந்து அது வந்து வந்து அது வந்து வந்து மூணு வாட்டி வரும்.
எத்தனை வாட்டி வரோம்? ஐயோ டயர்டாயிடும்.
என்னங்க சொல்றீங்க?
மூணு வாட்டி வாயை திறந்து வந்து டயர்டாயிடும்.
உடம்பு டயர்டாகிடுமா? சரி சரி. ஆமா, என்னுடைய பெயர் தான் கற்சிலை.
இன்னாச்சிலை இன்னாச்சிலை கச்சிலை.
கற்சிலைங்க, கற்சிலை. ஆமா.
Sweet name, beautiful name, wonderful name.
அப்படியா? ஆஹா, அதெல்லாம் இருக்கட்டும்.
எங்க
என்னுடைய பெயர் கேட்டீங்க. Your name?
my name my name is Osama bin Laden.
S.
அடுத்த மாசம் உன் சாமா பில்லேடு இதோ அட்வான்ஸ் கட்டிட்டு
அடுத்த மாசம் I am waiting. ஆமா, நீங்க எதற்காக வந்திருக்கீங்க?
சும்மா வரல மேடம். ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம் எடுத்தாதுங்க
என்னது ஆயிரத்தி ஐம்பதா?
மேடம்.
ம்,
உங்களுக்கு வாயே இந்த அகலம் இருக்குதுன்னா அது எதிர்பார்க்கிற அளவுக்கு இருக்காது.
என்ன சொன்னீங்க?
வாழ போற இடம்.
அப்படியா?
உங்களுக்கு திருமணம் ஆகிடுச்சு.
ம்,
அமெரிக்கா டோராபுரா மலையிலிருந்து வந்திருக்கேன்.
அப்படியாங்க.
ஆமாங்க, அங்க போலீஸ் தொல்லை அதிகமா இருக்குது.
என்ன சொல்றீங்க?
அதனால எதுக்கு வந்துக்கிறேன்?
அதனால எதற்காக?
கரண்ட் பில்லு கட்டலான்னு வந்திருக்கிறேன்.
அப்படியாங்க.
கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல மேடம்.
தெரியல. என்னங்க எனக்கு நீங்க கரெக்டா வரவேண்டியது தாங்க வந்திருக்கீங்க.
உங்களுக்கு தெரியுங்களா? என்னங்க கோலம்லாம் போடுறீங்க?
எனக்கு கரண்ட் ஆபீஸே இதுதாங்க.
கரண்ட் ஆபீஸே இதுதான்.
ஆமா,
நான் கரண்ட் பில்லை இங்க தானா கட்டணும்?
உண்மைதாங்க.
கவுண்டர் இது உள்ளதானா இருக்குது?
ஆமா.
கவுண்டர் உள்ள கைய வச்ச கையை மாட்டிக்காது.
நோ.
பரவாயில்லை, கம்ப்யூட்டர் காலம் மாத்தணும்.
மாத்திக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாங்க.
நான் போய் லைன்ல நிக்கிறேன் மேடம்.
நோ, இங்க பாருங்க, இன்னைக்கு இந்த கரண்ட் ஆபீஸ்ல மொத கஸ்டமரே நீங்க தான்.
கஸ்டமரா? கரண்ட் ஆபீஸ்ல ஏதுடா கஸ்டமர்? எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்குது. ஆயிரத்தி ஐம்பது உஷா.
என்னங்க வாங்க, உட்காருங்க, வாங்க வாங்க
எங்க வாங்க வா வாங்க வாங்க வாங்க. ஐயோ, எந்த ஆபீஸ்லடா உட்கார வச்சுக்கிறாங்க?
உட்காருங்க. ஆக்சுவலி டெக்னாலஜி மாறிடுச்சுங்க.
மேடம் வாங்க வாங்கன்னு கூப்பிடுறீங்க, வாங்க வாங்க தான் நோட்டில் எழுதுறீங்க, அதிகமாக ஏறி போகுது பணம்.
என்னங்க என்னங்க என்ன பண்ணோம்? வாங்கி பழக்கம் கிடையாதுங்க.
கொடுத்து தான் பழக்கமா மேடம்?
எஸ்,
நீங்க பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி.
சரி சரி. ஆமா, வெகு தொடர்ந்து வந்திருக்கீங்க. பால் சாப்பிட்றீங்களா? தேன் சாப்பிட்றீங்களா? ஹார்லிக்ஸ் சாப்பிட்றீங்களா? பூஸ்ட் சாப்பிட்றீங்களா? போன்விட்டா? அப்படி இல்லைன்னா இந்த குளிருக்கு ஏத்த மாதிரி மிரண்டா சாப்பிடுறீங்களா?
மிரண்டாவா?
ஆமா.
நீ கேட்கறதுலயே நான் மிரண்டு போய்க்கிறேன் அம்மா. எந்த ஆபீஸ்லடா மிரண்டா கேக்குறாங்க? மேடம் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னங்க என்ன சந்தேகம்?
கரண்ட் ஆபீஸ்ல ஹெல்ப்பருங்க ஆம்பளைங்களா இருப்பாங்க, மட மட மடன்னு கம்பம் ஏறுவாங்க.
இருப்பாங்க, ஏறுவாங்க.
பொம்பளை நீங்க எப்படிங்க ஏறுவீங்க? உங்களுக்கு பாவாடை சிக்கம்.
எனக்கு ஆக்சுவலி இந்த கரண்ட் ஆபீஸ்ல வரக்கூடிய ஆம்பளைங்க தான் என் மேல ஏறுவாங்க.
கம்பம் தாங்குங்களா? என்னங்க பழைய கம்பம் மாதிரி இது இது.
புதுசுங்க,
மேடம் ஒரு லைன் கூட தாங்காது போல.
பார்க்கதான் அப்படி இருக்குங்க.
கை வலி கம்பம் போல.
சரி சரி, பழம் சாப்பிட்டீங்களா? ஆப்பிள், ஆரஞ்சு, சப்பட்டா.
இப்ப வா
என்னதுங்க?
வாங்க, காலையில வேன்ல போக சொல்றேன்.
என்னங்க என்னங்க சப்போட்டா பழம், பால் சப்போட்டா.
ஏதோ சொன்னீங்களே. ஆ பால் சாப்பிட்டா தான் உருளைக்கிழங்கு பால் சப்போட்டா
ஆ பழங்க.
ஆனாங்க. அது சாப்பிட்டா எனக்கு ஒண்ணுக்கு வராது,
அப்படியா?
பிடிக்காது. உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு மாதிரி இருக்காது.
ஆமா ஆமா. சரி, என்னங்க சாப்பிடுறீங்க? என்ன சாப்பிடுறீங்க?
கரண்டா என்னங்க வாயெல்லாம் வைக்கிறீங்க?
என்ன சாப்பிடுறீங்க?
நாங்க எனக்கு பிடிக்காதுங்க இது மாதிரிலாம் பண்ண.
என்ன சாப்பிடுறீங்க?
கடவுளே, தயாராக இருக்குது. நடந்து வந்தது ராமர் கானகம் வந்தார் மாதிரி வந்து போய் எடுத்துன்னு வாங்க.
அப்படியா? ஜில்லுன்னு இருக்கட்டுமா?
அல்ல கற்கனா
இந்தாங்க
என்னதுங்க இது?
சொம்பு.
இன்னும் சொம்பு ரொம்ப அடி வாங்கிக்குது.
கண்ணு தெரியல உங்களுக்கு? இது புது சொம்புங்க.
புது சொம்பு நினைச்சுதாங்க நாங்க கம்பெனில சேர்த்தோம். இது ஏற்கனவே உத வாங்கின பழைய சொம்பு பழுக்குது. சரி மேடம், சொம்பு உள்ள நேது எதை மோரா
மோர். ஐயோ நோ, இது உள்ள மோர் குடிக்கிறது இருக்குங்க.
பூனை காசு தடவுன மாதிரியே கத்தி நடக்குது.
பழக்க தோசைங்க.
மோரா கொடுத்துக்கிறீங்க,
ஆமா
கண்ணு குடிக்கிற குடிச்சு விடுங்க.
ஆட்டுறேன்.
எதுக்கு அங்க ஆட்டினா போவாது.
உள்ள போறது போது கொடுங்க.
மேடம் நூறு
உங்க
மேடம் எல்லாம் ரெண்டு ரெண்டா தெரியுது. இது கரண்ட் ஆஃபீஸ் தானே?
ஆமாங்க, பத்து நிமிஷம் இருக்குங்க.
கவுண்டர் ஓப்பன் ஆயிடுச்சு.
ஆமா, கவுண்டர் ஓப்பன் ஆகிற பத்து நிமிஷத்துக்கு பாட்டு ஒண்ணு போடட்டுமா?
பொண்டாட்டி தேடுவ, ஏரி வேலைக்கு போன பணம் அது.
என்னங்க ஒரு பாட்டுங்க.
கரண்ட் ஆஃபீஸில் பாட்டு கூட போடுறீங்க.
இது கம்ப்யூட்டர் காலம்.
பாடும் அம்மால பாடி தொலையும்.
அப்படியா? எனக்கு குடிமகனே
ஆயிரத்தி ஐம்பது கோவிந்தா.
நான் கொடுக்கட்டுமா?
உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
குடிமகனே, பெரு குடிமகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு. ஆ
ஒம்மால ஆயிரத்தி ஐம்பது நான் கொடுக்கட்டுமா?
உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
இழவிட்ட பூவினால் பனி வைத்து காக்கிறேன், பனி வைத்த மாலை சூட்டுவேன்.
உம்மால ஆயிரத்தி ஐம்பது
இழவிட்ட பூவினால் மலர் வைத்து காக்கிறேன், பனி வைத்த மாலை சூட்டுவேன். எது வரை போகுமோ அது வரை போகட்டும், எது வரை போகுமோ அது வரை போகலாம். இரவிலும் ரசனத்தை பார்க்கலாம். கைவிட்ட மார்பில் இடவிட்ட பூவினை தருகின்றேன் ஒரு
ஆயிரத்தி ஐம்பது
குடிமகனே,
நான் கொடுக்கட்டுமா?
கொஞ்சம் உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா அதை உனக்கு.
ஆழமாம் கடலுள்ளி ஆழமாம்
உம்மால ஆயிரத்தி ஐம்பது.
ஆழமாம் கடலுள்ளி ஆழமாம் இரவிலும் நீந்திதான் பார்க்கலாம். ஒரு மலை போகுமோ மலை போகுமோ அது வரை போகட்டும். இரவிலும் ரத்தனத்தை பார்க்கலாம்.
தருகின்றேன் உன் மகனுக்கோ.
குடிமகனே, பெருக்குடிமகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
இதே மாதிரி பத்து நாளைக்கு செய்யணும். அப்பதான் டாக்டர் தொப்பு குறையுன்னு சொல்லிக்கிறாரு. நான் உடம்புலாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது. ஐயோ எம்மா என் பேண்ட் ஏதா? ஐயோ எம்மா என் சொக்கா ஏதா? எம்மா என் கேப்பு, என் பணம் எடுத்த அந்த பையன், என் ஆயிரத்தி ஐம்பது. மேடம் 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 பணம், உன் பணம் பணம் என் பணம் பணம் என் பணம்.
ஏய் வெட்டிக்காரா,
டேய் டேய்
மாமா பெரிய மாமா சின்ன மாமா
டேய், உன் பண பண ஏன் பண பண ஏன் பண உன் பணம்
யாருடா?
பணம் பணம் பணம்.
பணமே.
மேடம் கரண்ட் ஆபீஸ் தானே?
என்னடா? ஆமா
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம் எடுத்தாங்க தானே?
உண்மைதான்.
பணத்தை வாங்கினீங்களா?
ஆமா போச்சே.
கவுண்டர் உள்ள போச்சா? போன மாதிரி தெரியல.
உனக்கு எப்பறம் தெரியும்?
அப்ப பில்லு கொடுங்க மேடம்.
கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுடா. Out of service.
Current ஆபீஸ்ல கரண்ட் கிடையாது.
ஆமா
அப்ப எப்ப வர மேடம்?
தெரியாதே.
அப்ப வந்தா பில்லு வாங்கி போறேன்.
ஏய் இங்க வா, வாடா.
தேவா
ஏய் இங்க வா. நான் யாரு என்னன்னு தெரியாமலே
கரண்ட் ஆபீஸ் கரண்ட் மேடம்.
நோ என்னிடத்தில் வந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணத்தை கொடுத்து ஏமாந்தது நீ.
ஐயோ ஏமாந்தனா?
ஆமாடா.
ஏய் அது மாதிரிலாம் சொல்லாத, எனக்கு ஆட்டோ டொக்கு வரும்.
ஏய் இங்க வாடா, அங்க பாரு.
மிஸ் கிஸ் கத்தின இல்ல ரெட் லைட் எரியுது பாரு.
ஆமாடா, ஆமா ஆமா உண்மைதான். இங்க பாருடா, நான் யார் தெரியுமா? யார் தெரியுமா?
யாரு?
காசு இருந்தால் தா, இல்லை என்றால் சி.
தா சி நசி
தாசி. தாசிடா.
தாசினா செவடியா தானே?
ஏய்
எப்படியா வீட்லயா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எட்டாந்து பணத்தை கட்டிட்டா. அப்ப என் பணம் கோய்தாவா?
தெரிஞ்சா சரிதான்.
ஐயோ செவடியா மேடம், செவடியா மேடம், செவடியா மேடம். ஐயோ என் பொண்டாட்டி குப்பம்மா ஏரி வேலைக்கு போயிட்டு வந்து கரண்ட் பில்லு கட்டிட்டு வராலும் பணத்தை கொடுத்தா பணம் இல்லாத போனா சர்டிஃபிகேட் காட்ட மாட்டா.
ஐயோ ரூம் இரண்டு மூணு.
தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம், பில்லு கொடுங்க மேடம்.
நோ. ஏய் கையெடு, போடா அப்படி.
தர முடியாது பில்லுலாம் தர முடியாதுடா.
என்னதா அடிங்காத்தா எங்க அம்மால சைக்கிள் விட்டு போறேன்.
ஏ பாங்கி செட்டிய
ஏய் உம்மால வாழாத தோல் சூத்தாத்துல வச்சு எப்படியா போட்டோம். எம்மா உண்டு பொண்ணு நீ அம்மா என்ன ஏமாத்திய?
சூப்பா வைக்க போற சூப்பு
போடு போடு. ஆயிரத்தி ஐம்பது ரூபா நாம போட்டுங்கண்ணா. போடு போடு போடு. ஏன்னா ஒயின் ஷாப் வந்திருந்தா போயிருந்துக்கலாமா?
அம்மா மேடம் குடு மேடம்,
தர முடியாதுடா.
பணம் கிடையாதா?
கிடையாது,
பில்லாவது கொடு.
தர முடியாதுடா பாவி.
இந்த தேவடியால அந்த பணத்தை கட்டிட்டு வீட்டுல இருக்கிற பணம்
அதுக்கு பில்லுலாம் கிடையாது, காசு மட்டும்தான்.
குட்டி ஒன்னு சொல்ற கேட்டுக்கோ. சுடுகாட்டுக்கு போன பணமோ இந்த தாசி கிட்ட வந்த பணமோ வீடு திரும்பவே திரும்பாது.
போனமோ நான் சொன்ன பணம் கொடுக்க சொல்லி வாங்க நாலு லட்சம் ரூபாய் கொடுக்க கேட்டியா கதையா? நியாயமா தப்பா?
தர முடியாதுடா. டேய், யார் வேணா பாத்துக்கலாமா? ஆட்டம் ஆச முடியுமாடா?
மேடம் பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டான்,
என்ன பண்ணலாம்டா?
பில்லு இல்லாத போனா ஹெல்ப்பர் சேர்க்க மாட்டான். என் பொண்டாட்டியும் மறந்துடுறேன், நான் கட்டின ஊட்டியும் மறந்துடுறேன்.
காலம் புல்லா
எதனா ஒரு வேலை போட்டு கொடுங்க.
வேலையா? என் கிட்ட என்னடா வேலை இருக்க போகுது?
உன்ன மாதிரி தேவடியா ஹோட்டல் என்ன வேலை?
வாட்ச்மேன் வேலை, அதான் வாட்ச்மேன் வேலை இருக்குது.
அமெரிக்காவில இருந்து நான் வந்த வேலைன்னா ஐயோ எம்மா நாகாத்தம்மா தாயே, நீ தேரு மேல உக்காந்துங்கிறியோ? லீவு போட்டு எங்கனா ஏரி வேலைக்கு கிளம்பி எலும்பும் தோலுமா கருணை என்ன இப்படி பண்றாளே?
நீயா நல்லா துண்ணு போட்டு தூள மாட்டேன், எதிர் விட்டு மோள மாட்டேங்கிறேடா பையா.
ஐயோ ஐயோ,
பின்ன பின்ன ஊர்ல இருந்து வண்டி நிக்க வேணான்றா, முன்ன இறங்கி அந்த கோழிக்கறி உதறிய நியாயமா?
நான் மட்டும்தான் ஓதுறேன்.
ஆமா,
ஓட்டவங்க சொல்லுவாங்க நான் எங்க உக்காந்துருந்தேன்னு.
ஏன்டா போட கூட கண்ணு தெரியாது. ஒரு ஊரை தவற வேணான்றாமா, வேனு போய் நிறுத்துறாங்க.
சரி
அப்படியே குடு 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 சோறு எங்க போறாங்க, சோறு ஏன்டா ஓடுவ?
ஏம்மா,
எதுக்குடா ஓடுவ? ஏன் ஓடுவ? அதான்
ஆ டவுன் பஸ் வந்து நிக்குதா? நான் தான் சாப்பிட்டு நான் வீட்டுக்கு எடுத்து மாறேன்.
ஆ பாக்ஸ்ல கட்டணும் வரேன் மணிதான்.
நான் இந்த ஊர்ல சாப்பிட்டுனா காலையில் அங்கே வேன் அப்படி போன உடனே அவங்க வச்சு போடுவேன், கீழே எடுத்து போக மாட்டேன்.
என்ன தெரிஞ்சு போவேன். சரி சரி, உனக்கு வேலை வேணுமாடா குட்டி?
அம்மா நீ வேலை கொடுப்பேன்னு தான் எதிர்பார்த்துக்கிறேன்.
என்னடா கண்டிப்பா தரேன்டா உனக்கு வேலை.
தை மாசமும் முடிய போகுது, என்னைக்கு தான் இப்போ வேலை கொடுப்பீங்க?
இப்ப குடுக்குறேன்டா.
இன்னைக்கேவா?
ஆமா,
ஜனெல்லாம் வீட்டுக்கு போக சொல்லிட்டாப்பா.
என்ன வேலை? குடுக்குற வேலையை மட்டும் செய்யணும் சரியா?
என்ன வேலை அம்மா?
டேய், என் வீட்டை தேடி எத்தனையோ ஆம்பளைங்களா வருவாங்கடா.
பொம்பளைங்க வர மாட்டாங்களா?
ஆசை
இன்னைக்கு நான் தான் முதல் போனி பண்ணிட்டேன்.
இங்க பாருடா, அப்படியே அவங்கள ஒருவர் அல்ல ஒருவர் அல்ல ஒருவர் அல்ல ஒருவர் அல்ல ஒருவர் ஆளா
ஒரு ஒரு ஆளா ஒரு ஒரு ஆளா தான் தேவையா முண்டா எல்லாத்தையும் புடிங்க தேடி.
ஒரு ஒரு ஆளா உள்ள அனுப்பி நீ டோக்கன் போடணும்டா.
நான் எம்மா
டோக்கன் போடணும்.
மாமா வேலை.
டோக்கன் போடணுமா?
எஸ் ஆஃப் கோர்ஸ்.
இந்த வேலைக்கு பேர் என்னம்மா?
டாபர் மாமா வேலை.
அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி தேவடியா விட்ட டாபர் மாமா வேலை வாங்கிக்கிறப்ப எம்மா நான் ஒரு டாபுருங்க.
அதேதான் அதேதான் நீ சொல்றிய அதேதான். நீ ஒரு டாபுருதா.
ஆயம்மா அது உங்க மாமா பாரு, நாளைக்கு நாடகத்தை முடிச்சுட்டு வேண்ட போக சொல்லுன்னா சொல்லுவாங்க.
நியாயம் தான்டா. என்ன சொல்லுவாங்க?
இந்த போறான் பத்தியா கரண்ட் பில்லு கட்ட டாபுரு மாமா. ஏங்க நான் நான் டாபுரு நீ சொல்றீங்க எப்ப நான் என்னன்னு பாடுறேன்.
ஆ, நீதான். நான் ஏன் வேலை செய்ய போறேன்?
நான் ஒரு நான் ஒரு நான் ஒரு நான் ஒரு நல்லா செய்வேன். நான் ஒரு டாபுருங்க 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 டாபுரு. என் மேல கூத்து காட்டி எல்லாமா வருவாங்க.
என்னடா கேக்குறடா? ஊத்து கட்டு எல்லையம்மன் சரியா?
எம்மா டாபர் மாமா கொடுத்துட்டு கரெக்டாக்குதா?
என்னடா? ஆமா வேலை கொடுத்துட்டேன்.
நான் வந்த வேகன்னா ஐயோ தேவடியா முன்னுக்க பாம்பே கிட்டு முடுவாளுங்க போல. அம்மா எனக்கு கல்யாணம் பண்ண.
பானான்றியடா.
ஏய் டார்ச் லைட் எடுத்தா டோல்கேட் கிளம்ப போறேன். நூறாரா புளிய படம் என்ன பொட்டிக்கார சும்மா ஒத்து பாத்துக்கிறேன். நீ வச்சு ஊதுறியா நான் வாயில வச்சு ஊதுட்டா?
கூட நம்ம கூட
ஏம்மா உங்க ரேட்டு என்ன?
என்னடா?
எப்படி அப்படியே ஒரிஜினல் மாதிரியே நடிக்கிற பழகுது. உன் ரேட்டு என்னன்னு சொல்லு.
டூப்ளிகேட்டா நானு?
ஐயோ துணிக்காரன்
ஏய் சீக்கிரம் வாய மூடு.
ஒரு ரேட்டு என்னன்னு சொல்லு.
இது ரேட்டா?
டீச்சர் அப்படி
இங்க வா. ஐயோ ஐயோ, எனக்கு பல்லு தாண்டா அழகு உண்மையாவே.
பல்லு மட்டும்தானே அழகு.
ஆமாண்டா.
நீ பாத்ரூம் போல குளிக்க சொல்ல செத்துடலாமான்னு.
என்னடா பாத்துட்டு அது கூட எப்படிய
அப்படியே ஓணம் குளிக்கிற மாதிரி இருக்குது.
என் மானத்தை வாங்காதடா இந்த மாதிரி. சரி சரி, ஆனாலும் என் ரேட் என்ன தெரியணும். பாத்திய சின்ன பசங்க.
இந்த குழந்தைங்க
ஆமா, அவங்கெல்லாம் ஃப்ரீ சர்வீஸ்.
பிரியாவா? ஐயோ கட்டுப்படி ஆகாது. பிரியாவா?
ஏய்
ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய்க்கு போய் வரலாம்.
சாக்லேட் போடுடா.
ஐம்பது பைசா சாக்லேட் போடாதே, கடையில வாங்கிட போடாதே.
ஆமா,
என் தம்பியா என் தம்பியா
அப்படி.
அவர் தான் ஆம்பளை, நீ ஆம்பளை கிடையாதம்மா.
நம்மளா பெரிய மனுஷன்,
ஐயோயோ,
நானா பெரிய மனுஷன்.
நல்லா இருக்கணும்.
மாட்டியே வச்சிருக்கியா? ஆத்திர வச்சிருக்கியா?
ஏய் கம்யூனிட்டி போட்டேன் தெரியாது.
ஏய் யார சொல்ற? அப்படியே கொஞ்சம் அரியது பசங்க இருக்காங்க பாத்தியா?
அறியாத பசங்களுக்கெல்லாம்
அப்படியே கரெக்டா இருக்கிறாங்க பாரு. எப்ப பார்க்கும்போது மனசு அடிச்சு கிடக்கு ஐயா.
அப்போ நம்பர் வாங்கி கிளம்பிடு. நடக்குது, கிளம்பிடு. ஆளு காணும் தேடி நடக்கிறான். அப்புறம் பைக்கில் வந்து போய் வந்து இறங்குங்க.
ஆமாடா,
கார்த்திகே ஏய் ஆ உள்ளதாங்க
அப்படியே இந்த அரியாத பசங்களுக்கெல்லாம் ஐம்பதுன்னு ரொம்ப அதிகம்டா.
ஆ ஐம்பது நூறேவா?
ஆமா, டேய்
அவ்வளோ சீப்பாவா? ஏ ஜாபர் மாமா காசு கொடுக்க தேவையில்ல.
ஆமாண்டா, ஆனா அதுவே அதிகம்தான். ஆமா,
வயசான தாத்தாக்கெல்லாம்
வா, இந்த வயசான தாத்தாங்களா இருக்கு பத்தியா? அதோ போரு தோ போரு இதோ பத்தியா? இவங்களுக்கெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம கிட்ட சேர்க்கவே மாட்டேன்.
அம்மா வாயை பொந்துக்குனாரு. அம்மா உன் சர்வீஸ்ல எத்தனை பில்லு கட்டிருப்ப தெரியுமா நீ?
ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம கிட்ட சேர்க்க மாட்டேன்டா.
ஏம்மா தாத்தாக்கு மட்டும் ரேட் அதிகம்?
ஏன் தெரியுமா? இந்த அரியாத பசங்களாம் இப்படி வந்து இப்படி போயிடுவானுங்கடா.
இப்படி வந்து இப்படி
ஆமா, டக்குன்னு அப்படியே
தாத்தாங்களாம்
அப்படியே மாட்டி இசுப்பாங்கடா அப்பா,
கிழவன் காதல் தான் கிழக்க வெளுத்தான்னு விடாது.
புலி மாதிரி.
பொழுது வச்சா கூட ஆ ஒன்றும் வேணாம், ஆ ஒன்றும் வேணாம். சரி, யார் ஆள் வராங்கன்னு பாக்குறேன்.
அப்படியே ஆகட்டும்டா.
எங்கே சென்று விட்டால் என்ன காணவில்லை? ஏய், என்னடா இது?
நண்பா,
என்ன பண்ணுகிறேன்?
சட்டி சுட்டதடா, கை விட்டதடா.
புத்தி கெட்டதடா நெஞ்சி சுட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சி சுட்டதடா.
ஏன் வேலை உனக்குங்க?
என் வேலையை விடு, உனக்கு என்ன இங்க வேலை? எப்பா
ஏய், காதலியை சந்திக்க வந்திருக்கிறேன்.
உன் காதலியா?
ஆமாண்டா.
யார் அவள்?
தெரியவில்லையா? யார் தெரியுமா? அவன் தான் சிலை.
கரு சில உன் காதலி பையன் நமக்கு முன்னாடி கரண்ட் பில்லு கட்ட
ஆமாண்டா. பூரா பயங்கரமா இருக்குது. பேட்டில் ஒன்று சின்னதா இருக்கு.
இல்லப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்துல மாத்திருவாங்க. என் பில்லையும் சேர்த்து வாங்கி.
என் காதலே
எனக்கு அதான் வந்துட்டீங்களா? ஏன் உச்சி மண்டல வாசல்ல விருங்குது கிட்டே நீ வந்தால்
அலை பிறங்குதே டர்றங்குதே டர்
ரைட்டு தூரம் காய்ச்சவனி சக்கரையாலே
தரனே ஏ சுந்தரனே.
வந்ததிலிருந்து நான் மட்டும் தான் சந்தோஷமா ஆடி பாடி கொண்டிருக்கிறேன். ஆனாலும் அழுதுரும தென்னாமரை மலர் போல இருக்கக்கூடிய முகமாக இதற்காக வாடி வதங்கி போயிருக்கு.
காரணம் இருக்கிறது.
என்னங்க காரணம்?
அதை சொல்லத்தான் உன்னிடம் ஓடி வந்திருக்கிறேன்.
அப்படியா?
சந்தோஷமா இருக்கிறாய்.
உண்மைதாங்க.
நான் ஒரே சிந்தனையாக இருக்கிறேன்.
என்ன சிந்தனை உங்களுக்கு?
என்ன நடு தெரியுமா?
தெரியாதே.
இந்நாட்டு இளவரசிகளை முத்தழகே என்னை அசிங்கப்படுத்தி விட்டார், வெட்கப்படுத்தி விட்டார், வேதனைப்படுத்தி விட்டார்.
உண்மைதான். என்ன சொல்றீங்க? ஐயோ,
அந்த ஒருத்தச்சிருக்கேன்.
என்னங்க சொல்றீங்க?
நாட்டு இளவரசர் மணிமுடி சூட்ட சமயத்தில் என்னை பார்த்து, இவன் யார்? இவன் வேலைக்காரன், கூலிக்காரன், இவனுக்கு இருக்கிறதால் மணிமுடி எனக்கு சூட்ட விட்டான் சொல்லி அவசியம் பண்ணி விட்டான் அவன்.
ஐயோ அப்ப அப்படின்னா
ஆகவே அவளுக்கு வருகிற வெள்ளிக்கிழமை மஞ்சள் நீராட்டு விழா நடக்கிறது.
இதற்கு நான் எங்க செய்ய வேண்டும்?
இந்த மஞ்சள் நீராட்டு விழா மரண விழாவாக இருக்க வேண்டும்.
என்ன பண்ணணும் சொல்லுங்க.
அது உன்னிடம் தான் இருக்கிறது.
அப்படியா?
வா கூறுகிறேன்.
அப்படியாகட்டும்.
கட்சியில செய்து கொடுக்க வேண்டும்.
என்னங்க, ஆவது பெண்ணால், அழிவது பெண்ணால், சாவது பெண்ணால், சகலம் பெண்ணாலுங்க. நீங்க கோல் போடுங்க, அது மேல பைபாஸ் ரோடியா போடுறீங்க.
எதிர்பார்க்கிறேன்.
அப்படியா?
ஆனால் ஒன்று, நான் சொல்வது இப்பொழுது நீ கவனமாக கேட்க வேண்டும்.
என்னங்க என்ன கேட்கணும்?
என்ன தெரியுமா?
என்னங்க?
நாம் இருவரும் இந்நாட்டு அந்தரங்க காதலர்கள்.
ஆமாங்க,
மன்னர் அரசபில் நாம் இருவரும் அண்ணன் தங்கை போல் நடிக்க வேண்டும்.
இவ்வளவுதானே?
நடித்துதான் இந்த நாட்டையே கைப்பற்ற வேண்டும்.
அப்படியா இருக்குங்க.
இந்த குழந்தைவர்களை புறப்படுவோம்.